KOTRAKUDAIயின் சார்பாக ஆ. சுப்பிரமணியனின் இனிய வணக்கம். இது 67 தேர்தலிலே ஒரு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது ஒரு சுவரொட்டி. அது ஒரு வால் போஸ்டர் தான், தேர்தல் வால் போஸ்டர். ஆனால் மக்கள் மத்தியிலே கடைசி நேரத்திலே அது ஒரு பரபரப்பான சூழ்நிலையை உருவாக்கி திமுகவிற்கு வாக்குகளை கொண்டு வந்து குவித்து வெற்றி பெற வைத்தது. அந்த சுவரொட்டி எப்படி உருவானது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்ப்போம். எம்ஜிஆர் மருத்துவமனையிலே குண்டடிபட்டு சிகிச்சையில் இருக்கார். அந்த சிகிச்சையிலே இருக்கின்ற பொழுது அவர் கழுத்திலே கெட்டு போட்டு கையெடுத்து கும்பிட்டு மக்களிடம் எனக்கு திமுகவிற்கு வாக்களியுங்கள் என்று சொல்லுவது போன்ற ஒரு சுவரொட்டி அன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்பட்டது. இந்த சுவரொட்டி எப்படி வந்தது என்பதற்கான வரலாறத்தை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 67 தேர்தலில் எல்லா இடங்கள்லையும் வேட்பாளரை அண்ணா அறிவிக்கிறார். அதில் விருதுநகர் தொகுதிக்கு காமராஜரை எதிர்த்து பெ. சீனிவாசன் என்ற ஒரு சட்டக்கல்லூரி மாணவரை அறிவிக்கிறார். அவரும் விருதுநகரில் வந்து நாமினேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அண்ணா கிட்ட போய் நீங்கள் என்னுடைய தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வரணும்னு போய் கேட்குறார். அப்போதான் அண்ணா சொல்கிறாரு, நான் உன்னைய காமராஜரை தோற்கடித்து விட்டு நீ சட்டமன்றத்திற்கு வர வேண்டும் என்று நான் உன்னை அங்கே நிறுத்தவில்லை. காமராஜரை எதிர்க்க ஒரு ஆள் இல்லாமல் போய்விட்டது, இவர்களுக்கு அவரை எதிர்த்து நிறுத்துவதற்கு ஒரு ஆள் இல்லை அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் உன்னை அங்கே நான் நிறுத்தியிருக்கேன். காமராஜர் நீ வெற்றி பெற்று காமராஜர் தோற்று அரசியலில் இருக்க வேண்டும்னு நான் நினைக்கல. அதனால தான் ஒரு பலமில்லாத ஒரு வேட்பாளரை அது ஒரு ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு அறிமுக மக்களிடம் அறிமுகமே இல்லாத ஒன்றுக்கு அந்த தொகுதியை நான் கொடுத்துருக்கேன். நான் வந்து அந்த தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன். நான் மட்டுமல்ல, எந்த தலைவர்கள் திமுக தலைவர்கள் யாருமே அந்த தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வரமாட்டாங்க. உனக்கு இன்னும் வயசு இருக்குது சீனிவாசன், நிறைய வயசு இருக்குது, நீ இளைஞன், பின்னாடி நிறைய பார்த்துக்கிறலாம், அதனால் நீ உன்னுடைய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு சொல்லி அங்கே அனுப்பிட்டார். இவருக்கு ஒரே கவலை என்ன, அண்ணா வரமாட்டேங்கிறாரு, யாருமே வரமாட்டேன்னா நாம் அந்த தொகுதிக்கும் புதுசு, ஆக எப்படி நாம் இதில் வேலை செஞ்சு, புதுசாக பணமும் அவர்கிட்ட அதிகமாக கிடையாது, ஒரு மாணவராக வந்து நிற்கிறாரு, எப்படி இந்த தேர்தலை வெற்றி பெற போகிற, ஒவ்வொரு தேர்தலில் நிற்கிற ஒவ்வொருத்தருக்கும் நாம் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும், தோற்று போகணுங்கிற எண்ணம் யாருக்குமே இருக்காது. அதனால் இவர் என்ன பண்ணுறார், நேராக எம்ஜிஆருடைய வீட்டுக்கு ராமாபுரம் தோட்டத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து ஆர்எம்பியை பார்க்குறாரு. எப்படியாவது நான் எம்ஜிஆரை பார்க்குறதுக்கு எனக்கு வழி பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஆக எம்ஜிஆரை ஏற்கனவே ஒரு பல முறை மாணவர் தலைவராக இருக்கின்ற பொழுது திமுகவின் சார் நிறையா பார்த்துருக்காரு. அப்போ இவர் போய் சொன்ன உடனே அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, அண்ணா அந்த மாதிரி வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, நீங்களாவது வாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
சிவாஜி கணேசனுக்கு திட்டம் தயாராகிவிட்டது காமராஜுக்கு ஆதரவாக அங்கே பிரச்சாரம் செய்வதற்கு. அதனால் நீங்கள் வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் என்ன சொல்றார், அண்ணாவே வரமாட்டேன்ட்டார், அதுக்கு பிறகு நான் எப்படி அங்கே வர்றது, வந்தால் நல்லா இருக்காது, அதனால் நீங்கள் பிரச்சாரம் பண்ணிங்க, வேறு ஏதாவது நான் உதவி செய்யணும்னா நான் பண்ணுறேன்னு சொல்லி அவர் சொல்லி போக சொல்லிடுறார். சீனிவாசனுக்கு இக்கட்டான சூழ்நிலை. அதற்கு பிறகு ஆரம்பிட்ட கேட்குறாரு, எப்படியாவது எனக்கு நீங்கள் ஒரு உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு ஒரு யோசனை தென்படுகிறது. ஏன் நம்ம சீனிவாசனுக்கு ஒரு வால் போஸ்டர், அந்த சுவரொட்டி அடித்து கொடுக்கக்கூடாது, அந்த உதவியைவாது நம்ம செய்வோமே அப்படின்னு அங்கே தான் அவர் நினைக்கிறாரு. அப்படி நினைக்கின்ற பொழுது தான் அவருடைய மூளையிலே அவர் சொல்கிறாரு, என்னுடைய மூளையிலே பளிச்சென்று ஒரு மின்னல் போல ஒரு யோசனை தோன்றியது. எம்ஜிஆர் இங்கே கெட்டோடு படுத்திருக்கிறார். ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் திமுகவுக்கு தேர்தல் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வரக்கூடியவர். அண்ணா சொல்லியிருக்கார், இவருடைய முகத்தை பார்த்தாலே 30,000 ஓட்டு கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் இப்போ அவர் முகத்தை காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, மருத்துவமனையில் இருக்கிறார். திமுகவிற்காக அவர் எந்த பிரச்சாரமும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த இவரை படம் எடுத்து இதை சுவரொட்டியாக ஒட்டினால் அனுதாப வாக்கு மக்களிடையே கிடைக்குமே அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு ஆரம்பிக்கு மனசில் அங்கே தோன்றுது. ஆரம்பியை பொறுத்தவரை எப்பயுமே நேரடியான அரசியலுக்கு வந்தவர் அல்ல. அதிமுக தோன்றியதற்கு பிறகு கூட காலங்கழித்து தான் கொஞ்சம் பின்னாடி வந்தார். ஆனால் அவர் அரசியலுக்கு உள்ளே இருந்து வேலை செய்தவர். அதிமுக தோன்றியதற்கு பிறகு கூட எம்ஜிஆரோடு உள்ளே இருந்து அவர் பல வேலைகளை செய்தவர். வெளிப்படையாக அதுக்கு பிறகு புதுச்சேரி தேர்தலில் தான் அவர் முதல் முதல்ல பிரச்சாரம் பண்ண போகிறார். அதுக்கு முன்னாடி பூரா உள்ளே இருந்தே வேலை செஞ்சவர். அவர் எந்த பொறுப்புக்கும் அவர் வரல. ஆக இந்த திமுகவில் இருக்கின்ற காலகட்டத்திலும் அவர் எந்த பொறுப்பிற்கும் வரல. எம்ஜிஆர் கூட இருந்து அந்த திரை உலகத்திலும் சரி அரசியலிலும் சரி எம்ஜிஆர் நிழலாக பின்னால் இருந்தவர் ஆரம்பி. ஆக இப்போ இந்த எண்ணத்தை பண்ணுறாரு. இதை பண்ணோம்னா பரங்கிமலை தொகுதியிலையும் எம்ஜிஆரால் போய் பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, மருத்துவமனையில் இருக்கார். இது சீனிவாசனுக்கும் இந்த சுவரொட்டி உதவும், பரங்கிமலை தொகுதியிலையும் இந்த மாதிரி ஒட்டலாம். இன்னும் தமிழ்நாடு முழுவதும் கூட இந்த சுவரொட்டியை கொண்டு போனால் வாக்குகளாக நிறைய மாறும் அப்படிங்கிறதுனால தான் அவர் முடிவு பண்ணி நேராக சக்கரபாணிக்கிட்ட போகிறார். ஏன்னா எம்ஜிஆர்கிட்ட போய் அதை கேட்க முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் தன்னை அழகாகவே மக்களிடம் காட்டி பழக்கப்பட்டவர். இது அந்த கழுத்தில் கட்டோட முகம் பூரா வலிமிகுந்த அந்த சோர்வான முகத்தோட தன்னுடைய முகத்தை மக்களிடம் காண்பிக்க வேண்டுமா அப்படின்னு எம்ஜிஆர் நினைப்பார். ஏன்னா எம்ஜிஆருடைய முகத்தை மக்கள் வேறு மாதிரியாக பார்த்தவர்கள். அவர் அப்படி தான் போகணும்னு நினச்சார். இதுவரை இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட போய் காமிக்கணும்னு அவர் நினைக்க மாட்டார். அதனால் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி சக்கரபாணிகிட்ட போய் கேட்குறாரு. ஐயா, அந்த மாதிரி சீனிவாசன், ஆமாம் என்னையும் பார்த்தார் சீனிவாசன், ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கன்னு சொன்னார். ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் முடிச்சிட்டு இருக்கேங்கும்போது இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம். அவர் மருத்துவமனையில் அவர் கட்டோட கையெடுத்து கும்பிட்டு வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இவர் படத்தையும் இன்னொரு பக்கம் அந்தந்த வேட்பாளர் படத்தையும் போட்டு நம்ம அடிக்க சொல்லி நாம் ஒரு நோட்டீஸ் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதுக்கு தம்பி ஒத்துக்கிற மாட்டானே அப்படின்னு சக்கரபாணி சொல்கிறார். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், நான் போய் சொன்னால் ஒத்துக்கிற மாட்டார், நீங்கள் வந்து பக்குவமாக சொல்லுங்கள், நான் கூட நானும் வர்றேன், நான் வந்து அங்கே பேசுகிறேன் அவர்கிட்ட, நீங்கள் இப்போ கூட இருங்க, அப்போ நீங்கள் அதை எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லும் போது அங்கே போய் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாரு. எம்ஜிஆர் அதை ஒற்றுக்கொள்ளவில்லை. அப்படியெல்லாம் போஸ்டரை போடணுங்கிற அவசியம் வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனாலும் இவர் சொல்றார், இப்போ நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க, ஆனால் திமுகவிற்காக ஒவ்வொரு தொகுதிக்கும் நீங்கள் போய் பிரச்சாரம் செய்வீங்க, இந்த தேர்தலில் திமுகவிற்காக நீங்கள் மருத்துவமனையில் இருக்கீங்க, என்ன செய்ய போகிறீங்க, உங்களுடைய பங்களிப்பு என்ன? ஆக நீங்கள் இந்த சுவரொட்டியை ஒட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா இது வாக்குகளாக வந்து சேரும் மக்கள் மத்தியில். அதனால தான் உங்கள்கிட்ட நான் கேட்க வந்தேன். சீனிவாசனுக்கும் உதவி செஞ்சது மாதிரி இருக்கும். பரங்கிமலை தொகுதிக்கு நீங்கள் போக முடியல, அங்கே கடுமையான ஒரு போட்டி, அதனால் நீங்கள் போக முடியாத நேரத்தில் சுவரொட்டி வேலை செய்யும்னு சொல்கிறாரு. அப்போதும் எம்ஜிஆர் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒரு 2-3 நாள் கழித்து சொல்கிறேன்னு சொல்லிடுறார். அதற்கு பிறகு 2-3 நாள் கழித்து தான் அவர் சரி பரவாயில்ல நீங்கள் இந்த போஸ்டரை எடுத்து இப்போ நீங்கள் ஒட்டுங்க என்று சொன்னதற்கு பிறகு அது ஒரு போஸ்டராக அதை புகைப்படம் எடுத்து ஒரு பக்கம் எம்ஜிஆர் இப்படி இருப்பது போலும் இன்னொரு பக்கத்திலே அந்தந்த தொகுதி சீனிவாசன் ஒரு பக்கத்திலேயே படத்தை போட்டு இவர் சீனிவாசனுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வது போல விருதுநகர் தொகுதியிலே என்னால் வர முடியவில்லை, ஆகவே சீனிவாசனுக்கு இப்படி வாக்களியுங்கள் என்று சொல்லி அந்த போஸ்டர் சீனிவாசனுக்காக விருதுநகருக்காக உருவான ஒரு போஸ்டர் அந்த சுவரொட்டி. அதைத்தான் பின்னால் பரங்கிமலை தொகுதி மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் அந்த சுவரொட்டி போய் சேர்ந்தது. திமுகவிற்கு அது அனுதாப வாக்குகளாக மாறியது என்பதை ஆரம்பி அவர்கள் சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்து பரங்கிமலை தொகுதியிலே எப்படியெல்லாம் எம்ஜிஆர் படுத்துக்கொண்டே வெற்றி பெற்றார் என்பதை அடுத்த காணொலியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.